சாமி மலையில் அவங்க அப்பா புள்ள ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறான். எங்கள் அப்பா நல்லவன்றதை நான் வரவேற்கிறேன், அன்பே சிவம், ஆனால் உங்ககிட்ட மைனஸ் நிறைய இருக்க அப்படின்னு முருகர் சுட்டி காட்டுறாரு. நீ அகிம்சைன்ற, அன்பே சிவன்ற, ஒரு உயிர் ஆறு உயிர் எல்லாத்துக்கும் அன்பா இருக்கணுன்ற, மனிதனை மன்னிக்கிற மனப்பான்மை, யாரையும் மன்னிக்கணும் யாரையும் மன்னிக்க கூடாது, அதுல தெளிவல்ல.
அதை கெட்டவங்களுக்கு கூட வரம் தூக்கி தூக்கி கொடுத்துருவாருன்னு சொல்லுவாங்க.
அதனால என்ன ஆச்சுன்னா கெட்டவன் பூரா ஒன்னா சேர்ந்து ஒன்று ஒன்னையும் காலி பண்றான். நீ கொடுத்த உரிமையை பயன்படுத்தி விநாயகரை மேலே ஏற்றி உன்னையும் ரோட்டில் சுத்த விட்டுருச்சு, என்னையும் சுத்த விட்டுருச்சு. அப்போ பெண்ணுக்கு 50-50 கொடுத்தி அதுலேயும் தப்பு பண்ணியிருக்க. சாமி மலை மிக முக்கியமான ஒரு தத்துவார்த்த ஒரு இடம். அப்பனுக்கு பையன் பாடம் சொல்கிறான், அது அப்பா ஏற்றுக்கிறாரு, அதான் முக்கியம்.
என் சிஸ்டருக்கு சிரோசிஸ் அண்ட் லிவர் வந்துருச்சு. அவர் பிழைக்க மாட்டா, வீட்டுக்கு எடுத்துன்னு போங்கன்ட்டான். அப்போ ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணா, ஆண்டாள் ஸ்ட்ரீட்ல ஒரு டாக்டர் இருக்காரு, அவர் பார்க்கலாம். அவர் வந்து ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார், பொழைச்சிக்கிட்டான். 6 மாசத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த போது எப்படி இருந்தாலும் அப்படி ஆகிட்டான் சார் உடம்ப. அந்த ஆள் பேர் சுப்பிரமணியன். அந்த வினாடியிலேருந்து நான் முருக பக்தன். அன்னைக்கு பூசின விபூதி தான் அது.
தமிழ் கடவுள் murugan பற்றி கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் ஆய்வு செய்த ஒரே நபர் பிரபல சினிமா இயக்குனரான வி. சேகர் அவர்கள். இந்த பூமியில் முருகப்பெருமான் உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு மனிதன் என திட்டவட்டமாக கூறுகிறார். முருகனின் உண்மையான வரலாறை தேடி இயக்குனர் சேகருடன் பயணிப்போம் வாருங்கள். தமிழர்களின் ஆதி புள்ளியை தேடிச் செல்லும் இம்முயற்சியின் பெயர் மாமன்னன் murugan.
கடம்பா இடும்பா முருகா, கதிர்வேல் குமாரா மருகா, துடிவேல் அரசர் கரசே, வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
ஆனால் எதுக்காக சார் முருகர் கோயில் உட்பட மற்ற எல்லா கோயில்கள்லையும் முதல்ல வணங்க வேண்டிய கடவுளா விநாயகர் இருக்காரு?
அது என்னன்னா விநாயகர் வந்து சேர்த்துக்கிட்டாங்க இவங்க. யார்? சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா பின்னாடி ஒரு காலத்தில் முருகருக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. 50 வருஷம் போராட்டம் நடக்குது முருகருக்கும் விநாயகருக்கும். இவங்க வயசில் சின்னவங்க. பிரம்மா தூண்டி விடுறாரு, அதனால தான் விநாயகர் பண்ணுறாருலாம் முருகர் நினைக்க மாட்டார். தூண்டி விட்டாலும் உனக்கு எங்கேயா புத்தி போச்சு, என் தம்பியோட சண்டை போட மாட்டேன் நீ சொல்லலாம்ல, என் தம்பியினுடைய மனைவி தெய்வானியை நான் பிரிக்க மாட்டேன் நீ சொல்லலாம்ல, என் தம்பி எதிர்த்து நான் எதுவும் பண்ண மாட்டேன் நீங்கள் சொல்லலாம்ல, அவன் கெட்டுன்னு வந்து இப்போ தான் ஒரு வள்ளியை கல்யாணம் பண்ணுறான், அதை போய் நீ இடைஞ்சல் பண்ணா என்ன அர்த்தம்? எனக்கு ஏகப்பட்ட மனைவி இருக்குது, அட்லீஸ்ட் ஒரு மனைவியாவது அவனுக்கு இருக்கணும்ல, அவன் வாழ்க்கை வேணும்னு சொல்லலாம்ல. பிரம்மா எதை செய்தாலும் அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டே இருந்துட்டார் விநாயகர். அதனால முருகர் என்ன தெரியுமா, சொல்கிற ஒருத்தன் தூண்டி விட்டாலும் கேட்குறவனுக்கும் புத்தி வேணும், நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்ற கோபம் வந்து விநாயகர் மேலே முருகருக்கு தொடர்ந்து இருந்திருக்கு.
சொந்த அண்ணன் மேலேயே.
ஆமாம், முதல்ல அவன் தூண்டி விட்றான் தூண்டி விட்றான்னு நினச்சாரு. தூண்டி விட்டா கூட உனக்கு வயசாக ஆக உனக்கு மெச்சூரிட்டி வரணும்ல.
பர்டிகுலராக விநாயகருக்கு வந்து எப்போ வந்து விநாயகர் மேலே வந்து முருகருக்கு அதிகமாகுதுன்னா அவருடைய வள்ளி திருமணத்தையே கெடுக்கிறாங்களே. அப்போ நான் கெட்டுன்னு வந்து 14 வருஷம் பேச்சுலராக இருந்து இப்போ திரும்ப கல்யாணம் ஆகிறான், அதையும் கெடுக்கிறாங்கன்னா அப்போ எவ்வளோ கெட்ட எண்ணமாக இருக்குது, பதவிக்காக எது வேணாலும் செய்வாங்களா, விடக்கூடாதுன்னு ஒரு சேலஞ்சு வந்து படையெல்லாம் திரட்டுறாரு. பெரிய லெவலுக்கு திரட்டி கிட்டத்தட்ட 30 வருஷம் 15 வருஷம் அங்கே இருந்தார் இல்லையா, ஐயப்பன் கோயில் அந்த மாதிரிலாம் இருந்தார் இல்லையா, அது சேர்ந்து மறுபடியும் ஒரு 30-35 வருஷம் போராடி டெல்லியை கைப்பற்றுறார். கைப்பற்றும் பொழுது விநாயகர் வந்து தோற்று போகிறார். தோற்று போன விநாயகரை கொல்றதுக்கான சூழ்நிலை வருது. மீனாட்சிக்கு உயிருக்கு ஆபத்து வருது.
இவ்வளோ நடக்கிறப்ப பிரம்மா எங்க போனாரு?
பிரம்மா தான் பின்னாடி இருந்துட்டு நெய்க்கிட்டே இருக்காரு.
ஓகே, இன்னும் இருக்காரு இந்த சீன்லயே.
இருக்காரு. பிரம்மா இருந்தார். பிரம்மா அவர் 130 ரொம்ப ஏஜான காலகட்டம் அவர் இருக்கார், உட்காந்துக்கிட்டு காயினை வைக்கிறார். அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா சிவன் தலையிடுறார். எப்போ தலையிடுறாருன்னா இந்த உச்சகட்ட போராட்டம் நடக்குது இல்லையா, விநாயகர், முருகர், அந்தாண்ட மீனாட்சி, பிரம்மா, உச்சகட்ட போராட்டம் வரும்போது சிவன் சொன்னார்ல, சத்தியம் பண்ணிட்டேன், இனிமேல் நான் ஃபைட்டே பண்ணுறதில்ல. அந்த சத்தியத்தை தூக்கி உள்ளே போடுறார்.
ஆ
சத்தியத்தை ஏன் தூக்கி உள்ளே போடுறாருன்னு சொன்னால், அங்கே தான் வந்து சாமி மலை அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையன் ஏன் வராருன்னா, சாமி மலையில் அப்பா தான் வந்து வயசானவங்க புத்தி சொல்லுவாங்க பிள்ளைக்கு. அது வந்து 4வது
படை வீடு.
அதில் வந்து அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா தான் அது. ஏன் அப்பனுக்கு பாடம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவளை என்ன அப்பா முட்டாள் ஆகிட்டாரா, இல்லை பையன் அவளை புத்திசாலி ஆகிட்டாருன்னா அந்த இடத்துல சுருக்கமாக சொல்லிடுவாங்க, நீ வந்து ஏதோ அப்பாவுக்கு உட்கார வச்சு பாடம் சொன்னாருன்னு. அது மட்டுமா அது வரலாறாக இருக்கும்? உண்மையான வரலாறு என்னென்னா, அவங்க அப்பா புள்ள 2 பேரும் வந்து பேசிக்கிறான், நீ எடுத்தது பல நல்ல விஷயம்லாம் செஞ்சுருக்கிற வாழ்க்கையில், நீ பெரிய வடநாட்டிலேயே வந்து காசியில் பெரிய ராஜா, உலகம் பூரா போய் சண்டை போட்டிருக்க, முத மனைவி இறந்து போச்சு, அதுக்காக விரதம் இருந்த, அதெல்லாம் நான் வரவேற்கிறேன். நீ நல்லவன், எங்கள் அப்பா நல்லவன்றதை நான் வரவேற்கிறேன், அன்பே சிவம். ஆனால் உன்கிட்ட மைனஸ் நிறைய இருக்க அப்படின்னு முருகர் சொல்லி காட்டுறாரு. நல்லவனுக்கு நல்லவனாக இருக்கணும், கெட்டவனுக்கு எல்லாருக்கும் நல்லவனாக இருந்தால் எப்படி? எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கணும்னு நீ வாய் மூடிட்டு இருந்தனால தானே இப்போ நான் சிரமப்பட்டு ஒரு கல்யாணத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன், தெய்வானி பிரிச்சுட்டாங்க. நான் போனால் போதும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டேன், வள்ளியை திருமணம் பண்ண விடாமல் என்னை தடுக்கிறாங்க, தடுத்து தொல்லை கொடுக்குறாங்க. நான் அவங்க ஆட்சியை போய் நான் பிடிக்கல, எனக்குன்னு ஒன்று எதாவது பண்ணிக்கிட்டு ஓரமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நான் வாழவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க, என்னை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இது ஒரு எப்படி ஒரு ஆரோக்கியமான அரசலாக இருக்க முடியும்?
அது ஒரு டிக்டேட்டர் அரசியல் மாதிரிலாம் பண்ணுறாங்க, ஹிட்லர் மாதிரி பண்ணுறாங்க. ஒரு ஜனநாயகமே இல்லையே. இதுக்கெல்லாம் மூலக்காரணம் நீ தானே. நீ அகிம்சைன்ற பேரில் ஒதுங்கி ஒதுங்கி பதுங்கி பதுங்கி இருக்கிறதுனால நான் ஒன்றால் வந்து இன்றைக்கி கேள்விக்குறியான ஒரு உயிர் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஒரு திருமணத்தை கூட என்னால் வள்ளியே பாதுகாக்க முடியல அவங்களால. வள்ளியை வந்து திருமணம் நடந்த பிறகு கூட வள்ளியை பிரிக்கிறதுக்கு வலிச்சு மிரட்டி வள்ளியை பிரித்து கிரிச்சு ஏதோ பண்ணுறாங்க. ஆனால் அது மீறி வள்ளி வந்துடுது. இவ்வளோ கொலை நடக்குது, குடும்பத்தை உடைக்கிறது. இந்த சிக்கல்லாம் ஏன் அப்படின் போது ஒரு வார்த்தை சொல்கிறாரு. சிவனுக்கு அப்பா பாடம் சொல்லியிருக்கிறாருன்னு சுருக்கமாக முடிச்சுடுறாங்க. என்ன பாடம் சொல்லியிருப்பாருன்னு எனக்கு தெரியுதுன்னாக்கா, சிவனுடைய கொள்கையில் கொஞ்சம் மாற்றத்தை உருவாக்குறார். என்ன உருவாக்குறாருன்னா, நீ அகிம்சைன்ற, அன்பே சிவன்ற, ஒரு உயிர் ஆறு உயிர் எல்லாத்துக்கும் அன்பாக இருக்கணுன்ற, மனிதனை மன்னிக்கிற மனப்பான்மை, யாரையும் மன்னிக்கணும் யாரையும் மன்னிக்கக்கூடாது, அதில் தெளிவல்ல, எல்லாரையும் மன்னிக்கிற.
அதை கெட்டவங்களுக்கு கூட வரம் தூக்கி தூக்கி கொடுத்துருவாருன்னு சொல்லுவாங்களே, யார்?
அதனால நீ கண்டு வரவனுக்கு கெட்டவனுக்கு பூரா வரத்தை கொடுத்துட்ற. அதனால என்ன ஆச்சுன்னா கெட்டவன் பூரா ஒன்றா சேர்ந்து திருப்பி இவர் வரமாட்டார், ஒன்று ஒன்றையும் காலி பண்ணுறான். அதனால் இதில் நீ மாற்றிக்கணும். நல்லவனாக இரு, நல்லவனுக்கு மட்டும், கெட்டவனுக்கு கெட்டவனாக இருக்கணுன்றது நீ வந்து எங்கிட்ட தெரிஞ்சுக்கணும் நீ.
ஓ, சிவனுக்கு murugan பாடம் எடுக்கிறார்.
ஏன்னா நீ ஒரு பாலிசி, தப்பான பாலிசி, எல்லாருக்கும் நல்லவன் சொன்னதுனால நான் ரோட்டில் நிற்கிறேன்ல, என் ஃபேமிலி போச்சு, என் உயிருக்கு போராடுறான், நான் இப்போ தீவிரவாதியாக இருக்கிறேன்ல, மலை மலையாக போய் ஒளியிறேன், காடு காடாக போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறேன். நான் எந்த தப்பும் பண்ணலை. நீ பண்ண தப்புனால, அவங்க நீ கொடுத்த வரத்தினால நீ ஏற்றி விட்ட. முதல் ரெண்டு தப்பு அவர் சொல்கிறார். இது சொன்னியா, நீ வந்து தேவையில்லாத கரவனுக்கெல்லாம் மன்னிச்சு வரம் கொடுத்ததுனால அது மனிதநேயனால அவனெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டான். ரெண்டாவது மீனாட்சிக்கு என்ன சொன்னேன், ஆண் பாதி பெண் பாதின்னு சொன்னேன், ஆணும் பொண்ணும் சமம்னு சொன்னேன். அதனால ஒரு பெண் ஒரு ஒய்ஃபு மதுரையை நீ தான் உருவாக்கின, அந்த நகரத்தையே நீ தான் உருவாக்கின. ஒட்டுமொத்த பாரதம் அது உண்டான அரசியலே ஒண்ணுது. நீ தேவையில்லாமல் ஒய்ஃபை கூப்பிட்டு பாதி பாதின்னு சொல்லி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரைட்ஸ்லாம் அதிகமாக கொடுத்து, நீ சொல்லுமா, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறேன் அப்படின்னு பவர் அதிகமாக கொடுத்த. அது என்ன ஆகி போச்சுன்னா, பவர் வந்து கொஞ்சம் பக்குவம் வர வர கொடுக்கணும். பெண் உரிமை கூட முதல்ல 10% கொடுக்கணும், அப்புறம் 20% கொடுக்கணும், அப்புறம் 40% கொடுக்கணும், அப்புறம் 50% கொடுக்கணும். நீ எடுத்த உடனே 50 விழுக்காடு 50-50ன்னு, ஆண் பாதி பெண் பாதி அப்படின்னு நீ கொடுத்த. உடனே என்ன ஒன்று முத முத எடுத்த உடனே அது வந்து, அதாவது சொன்னால் அடங்கி கிடக்கிற புலியை திறந்து விட்டீங்கன்னா அது முதல்ல எவன் திறந்து விட்றானோ அவனை தான் அடிக்கும். முதல்ல மீனாட்சி என்ன பண்ணுச்சு, நமக்கு 50% உரிமையா, அப்போ ஆணும் பொண்ணும் சமமா, நம்ம பவரை எப்படி காமிக்கிறது முதல்ல உன் மேலேயே காமிச்சிருச்சு. அது முதல்ல ஒன்று காலி பண்ணி நம்ம குடும்பத்தையே காலி பண்ணி என்ன காலி பண்ணிடுச்சு, ஒன்று காலி பண்ணிடுச்சு. தம்மால் எடுத்து என்ன பண்ணுச்சு, கிடைச்ச பதவியை உரிமையை நீ கொடுத்த உரிமையை பயன்படுத்தி விநாயகரை மேலே ஏற்றி, விநாயகருக்கு வந்து என்னென்ன சொந்த சிந்தனை கிடையாது, சொல்லி பற்றி கேட்பார் அவர் இல்லையா. அவன் பிரம்மா வந்து ஒரு நேர்மை கிடையாது, இவன் பேச்சில் போய் மாட்டிக்கிட்டாந்தாம்மா உன்னையும் ரோட்டில் சுற்ற விட்டுருச்சு, என்னையும் சுற்ற விட்டுருச்சு. அப்போ பெண்ணுக்கு 50-50 கொடுத்தியே அதுலேயும் தப்பு பண்ணியிருக்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். சாமி மலை மிக முக்கியமான ஒரு தத்துவார்த்த ஒரு இடம். அப்பனுக்கு பையன் பாடம் சொல்கிறான், அது அப்பா ஏற்றுக்கிறாரு, அதான் முக்கியம்.
நீ யாரா எனக்கு சொல்கிறதுன்னு ஓடிடலாம். அவர் ஏற்றுக்கிற அளவுக்கு சொல்கிறார். நான் அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஒரு வயசில் உனக்கு அட்வைஸ் சொல்லலை, 10 வயசில் சொல்லலை, பல துன்பங்களை அனுபவித்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு லெவலுக்கு உயிர் போராட்டத்தில் வந்து உன்னை எதிர்த்து பேசுகிறேன். இதை எதிர்த்து பேசுகிறதா நினைக்காத, நான் பக்குவப்பட்டு பேசுகிறேன். என் மனைவி முத மனைவி இறந்து ரெண்டாவது மனைவி வந்து திருமணம் பண்ண முடியாத ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கிற நேரத்தில் பேசுகிறேன் நான் அப்படின்னு அவன் பையன் சொல்றதில் உண்மை இருக்குது. அதுக்காக நீ கெட்டவன் சொல்லலை. அகிம்சை யாரோட நல்லவனுக்கு இருக்கணும், கெட்டவனுக்கு இருக்கக்கூடாது. ஆண் பாதி பெண் உரிமையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். அதை மீனாட்சி நீ கொடுத்தனால அதை மிஸ்யூஸ் பண்ணிடுச்சு. இதனால் நான் அடுத்த ஜென்ரேஷன் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். இதுலேருந்து மறுபரிசீலனை பண்ணுன்னு கேட்டார் இல்லையா? அப்புறம் தான் சிவன் வந்து மறுபரிசீலனை பண்ணுறாரு. அன்பு இருக்கணும். நான் வச்சு நீ சிவன் சொன்ன அன்பு நான் வரவேற்கிறேன். ஆனால் இடம் பொருள், பெண்ணுக்கு உரிமை கொடுங்க, அளவு கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த ரெண்டையும் வந்து மறுபரிசீலனை பண்ணுறார். மறுபரிசீலனை பண்ணி என்ன பண்ணுறாருன்னா அந்த சத்தியத்தை பிரேக் பண்ணுறார். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். இன்னிலேருந்து நான் சூலத்தை கையில் எடுக்கிறார். யார்? ரொம்ப நாள் வந்து அகிம்சையை கையில் எடுத்த சிவபெருமான் பையன் புரிய வச்ச உடனே கையில் எடுக்கிறார். அவர் தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா எடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா அட்டத்தலங்களா, வீர அட்டத்தலங்கள் ஒன்று இருக்குது.
ஓகே.
திரிபுரேஸ்வரரா இங்கே இருக்குது. நம்ம இங்கே ஒரு கோயில் இங்கே இருக்கிற பரங்கிமலைக்கு பக்கத்தில் என்ன திரிசூலம்.
ஆமா.
திரிசூலம் சிவன் கோயில் என்ன தெரியுமா வரலாறு? அங்கே தான் அவர் முடிவு எடுத்தது.
ஓ, இங்க நம்ம திரிசூலமா சென்னை?
அங்கே வந்து பையன் சொல்லிட்டான், நீ எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கணும் வயசு இல்லை, கெட்டவனுக்கு கெட்டவனா இருன்னு சொன்னால எடுத்தார். சிவன் மறுபடியும் வாள் எடுத்துட்டாராம்பா, சூலத்தை எடுத்துட்டாராம்பா. சிவன் சண்டையே போட மாட்டாராமே, ஒதுங்கிட்டுன்னு சொன்னார், அகிம்சைன்னு சொன்னாங்களே, காந்தியே வந்து கையில் வாள் எடுத்துட்டாரா? அந்த மாதிரி சிவன் எடுத்துட்டாருன்னு எல்லாம் சும்மா இருக்கிறவனு கூட வீரம் வந்துச்சு. ஏன்னா சிவன் அப்படிப்பட்ட சிவன் வந்து ஒரு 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 கர்ஜனை பண்ணால் அத்தனை பேருக்கு வீரம் வரும். எல்லாரையும் ஒன்றா சேர்த்து அடிக்கிறார். எப்போ ஒதுங்கி இருந்தவர் திருப்பி அடிக்கிறார். அவனுங்க சைடில் வந்து எதிர்க்கிற பூரா கலைஞர்றான். சிவன் வரமாட்டார், சத்தியம் பண்ணிட்டாரு, ஒதுங்கிட்டாருன்ற ஒரு வீக்னஸை வச்சு தான் பிரம்மாவே 40-50 வருஷத்து அரசியல் ஓட்டிக்கிட்டு இருந்தான். ஏன்னா அவர் தான் சத்தியம் பண்ணிட்டாரு, வரமாட்டார், வரலன்னா முருகனுக்கு பக்கபலம் இருக்காது, ஏன்னா அப்பா தான் ஃபைட் பண்ண வரமாட்டார். அந்த வீக்னஸை வச்சு காலி பண்ணிடலாம். யாராரு இவர் வந்து அகிம்சைன்றது பலமாக நினைக்கிறாரு, அதை அவன் பலகீனமாக நினச்சி உள்ளே புகுந்து அடிக்கிறான். திரும்ப வந்து இவர் வந்து சூலத்தை கையில் எடுத்து அடித்த உடனே தூங்கினவன் போனவன்லாம் வந்த உடனே அடித்து பிரம்மா எதிரி ஓடுறாரு. மீனாட்சி ஓடி சரண்டர் ஆயிடுறாங்க, விநாயகர் ஓடி சரண்டர் ஆயிடுறாரு, ஜெயிக்கிறாரு. ஜெயிச்ச உடனே என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா படைகளும் ஓடி போய் விநாயகரை கொல்றதுக்கு போகிறாங்க, மீனாட்சியை கொல்ல போகிறாங்க.
இவங்க பேரில் தப்பு இல்லை, பிரம்மா தான் தூண்டி விட்டு எல்லாரையும் பண்ணான். இது நம்ம குடும்பம், மீனாட்சி என் மனைவி, விநாயகர் உன் அண்ணன், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வேணான்னு ரெண்டு பேரையும் மன்னிச்சு உள்ளே ஏற்றுக்கிறாங்க. உள்ளே ஏற்றுக்கிட்டு விட்டுறாரு. யார? பிரம்மா மட்டும் தலை போயிடுது.
தலை போயிடுதுன்னா
பிரம்மாவை வெட்டிடுறாங்க.
ஓகே, தண்டனை கொடுத்துட்றாரு சிவபெருமான்.
சிவபெருமான் தண்டனை கொடுத்தாரு, ஆள் மூலியமாக கொடுத்துட்றாரு. அங்கே வந்து எங்கே வந்து பிரம்மானுடைய சிலை வெட்டப்பட்ட இடம்தான் வந்து இந்த ஊருனாக்கா பேர் சொல்கிற பாரு, அந்த இதுக்கு பக்கத்தில் தஞ்சாவூர் இது தாண்டி போகணும். தஞ்சாவூர்லாம் தாண்டி போனால் ஒரு பிரம்மனுடைய சமாதி இருக்குது.
பிரம்மர் சமாதியா?
பிரம்ம சமாதி இருக்குது.
ஓகே.
அது வந்து பிரம்மனுடைய சிறை சேதம். அது வந்து சிவனுக்கு பேர். சிவன் வந்து யார் விட்டு வெட்டுறாருன்னா பைரவன் ஒருத்தருக்காரு, அவருடைய தளபதி. அவர் விட்டு பண்ணுறாரு, அவர் போய் சிறையை வெட்டிடுறாரு. பிரம்ம சிறை, பிரம்மனுடைய தலையை வெட்டியவர் பைரவன் ஒருத்தருக்காரு. அந்த பைரவர் சாமி பாருங்க, கையில் வந்து ஒரு தலையை கையில் வச்சுட்டு இருக்கோம்.
ஓகே.
அது பிரம்மனுடைய தலை.
ஓ, இங்கே செங்கல்பட்டுல கூட ஒரு பைரவர் கோயில் இருக்கு, அங்கேயே அது போலதான் இருக்கும் சிலை.
அங்கே தான் துரத்திக்கிட்டு ஓடுறாரு. துரத்திக்கிட்டு போய் அவரை காலி பண்ணிடுறாரு. அப்போது அகிம்சையை கடைப்பிடித்த சிவன் மீனாட்சி, அதாவது பார்வதி இறந்தபோது இனி யாரிடமும் போரிட மாட்டேன், ஈ எறும்பை கூட மெரிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணவர். ஆனால் அந்த அகிம்சையை மிஸ்யூஸ் பண்ணி பிரம்மா அந்த நம்ம குடும்பத்தையே அழித்து சோதனைக்கு உருவாக்கி முருகனுடைய லைஃபையே வந்து கொஷினாக்கி நம்ம ஜென்ரேஷனே இல்லாமல் பண்ணுறாரு, நம்முடைய வாரிசே இல்லாமல் பண்ணுறாரு அப்படின்னு உடனே அதை murugan புரிய வச்சாரு. சாமி மலையில் அப்பனுக்கு பாடம் சொல்கிறாரு. உன் தத்துவம் பாதி ஓகே, 50% ஓகே, இன்னும் 50% நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். இதுதான் எம்ஜிஆர் பின்பற்றுவார். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். எம்ஜிஆர் எல்லாருக்கும் நல்லவனாக இருந்து அண்ணா வந்து கெட்டு போயிட்டாரு. நான் நல்லவனுக்கு மட்டும்தான் நல்லவனாக இருப்பேன், கெட்டவனுக்கு கெட்டவனாக இருப்பேன் அப்படின்னு இன்டைரக்டாக கலைஞருக்கு சொன்னார் அவர்.
அந்த டைட்டில் மூலமா.
டைட்டில் மூலிமா பாட்டில் சொல்கிறார். பாட்டில் நிறைய எம்ஜிஆர் வந்து கிட்டத்தட்ட முருகர் சொன்ன மாதிரி சில வேலைகள்லாம் பண்ணிப்பார். ஏன்னா எம்ஜிஆர் முருகர் பக்தர்.
முருக பக்தர், உலகம் சுற்றும் வாலிபனே அப்படிதானே டைட்டில் வச்சாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. அதனால கரெக்டாக சொன்னார், நல்லவனுக்கு தான் நல்லவனாக இருப்பேன், கெட்டவனுக்கு கெட்டவன்னு சொல்லி அது ஒரு வகையான ஒரு பின்னாடி தொடருது வரலாறு. அப்படி பண்ண பிறகு பிரம்மா இறந்துட்டார். அப்புறம் வந்து என்னென்னா விநாயகரை சேஃப்டி பண்ணி கொண்டு வந்துடுறார். முருகர் வந்தார். அப்போ வந்த பிறகு அந்த குடும்பம் வந்து ஒன்றா இணைஞ்சு போகுது. இப்படி ஒரு ஐடியாலஜியில் ஒரு மாற்றம், போர் முறையில் ஒரு மாற்றம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லுங்கள், மகாத்மா காந்தி எல்லாருக்கும் நல்லவனாக இருப்பேன் அப்படின்னு ஒரு பிளான் எடுக்கிறார். அந்த அகிம்சையை கையில் எடுக்கிறார். அதுக்கு ஓரளவுக்கு வேல்யூ இருந்தது.
இந்தியாவில் சுதந்திர போராட்டம் பண்ணும்போது நல்ல வேல்யூ இருந்தது. அந்த நேரத்தில் தான் இவர் சுபாஷ் சந்திர போஸ், ஐயோ எல்லாருக்கும் நல்லவனா, இது சிவனுடைய முருகனுக்கும் உள்ள போராட்டம் மாதிரி தான், எல்லாருக்கும் நல்லவனா இருந்தான்னா வெள்ளைக்காரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதியா, ஓடியான்ட்டு போருங்கெல்லாம் திரட்டிக்கிட்டு நம்ம ஐஎன்ஏ போகிறாரு.
இந்த ஐஎன்ஏ
இவருக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் இருக்கா இல்லையா, அவர் நல்ல ஒரு வீரர், கூட ஆட்சின்னு போய் போருக்கு போகிறாரு. ஏதோ ஹிட்லரை வச்சு ஏதோ பண்ணலாம்னு நினைக்கிறாங்க, அது மிஸ் ஆகிடுது. ஆனால் வந்து என்னென்னா அந்த அகிம்சை முறை இருக்கு இல்லையா, அதையே பின்பற்றி கூட்டத்தை சேர்த்து வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடுறாரு. வெள்ளைக்காரன் மனசில் வந்து காந்தியினுடைய அகிம்சை போராட்டத்தை பற்றி அவனுக்கு புரியவே இல்லை. சும்மா பயந்தாங்கொல்லி பொழுது பாவம் விட்டு தோலை பொண்ணு விட்டு போகிறான், அதனுடைய வேல்யூவே புரியல அவனுக்கு. துப்பாக்கிலே வளர்ந்தவன், பீரங்கிலே வளர்ந்தவன், அவனுக்கு எப்படி தெரியும் அதை? ஆனால் புரிய வச்சார் காந்தி. எப்படி முருகர் புரிய வச்சார் அதே மாதிரி. ஏன்னா முருகருடைய பேரும் காந்தி பேரும் ஒன்று தான் கிட்டத்தட்ட. ஒரு கட்டத்தில் எப்படி புரிய வச்சார்னாக்கா, செகண்ட் உலக போர் நடக்குது. அப்போ வந்து யாருக்கு சப்போர்ட்டுன்னு கேட்குறாங்க. சுபாஷ் சந்திர போஸ் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து ஹிட்லருக்கு சப்போர்ட் பண்ணுவோம் நம்ம, ஏன்னா வெள்ளைக்காரன் நம்மளை ஆள்றான், நம்ம எதிரிக்கு எதிரி நண்பன், வெள்ளைக்காரனுக்கு எதிரி ஹிட்லர், அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம் தான் அவர் போகிறாரு. இவர் சொல்கிறாரு, இந்தியாவுக்குள்ளே தான் அவன் எதிரி, வெளியில் அவன் எதிரி கிடையாது. ஒரு விஷயத்தில் ஒருத்தன் நமக்கு எதிரியாக இருக்கணும்னா எல்லா விஷயத்தையும் அவன் எதிரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. பாலிசியை மாத்துறாரு. அதனால் இந்தியாவுக்குள்ளே வெள்ளைக்காரன் எதிரி, அவன் சுதந்திரம் கொடுக்கணும் நமக்கு. அதுக்காக வெளிநாட்டில் இரண்டாம் உலக போர் நடக்குது, அதில் போய் வெள்ளைக்காரனுக்கு எதிராக நான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, வெள்ளைக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு. உடனே வெள்ளைக்காரனுக்கு முத முத காந்தி மேலே ஒரு மரியாதை. அவன் உள்ளூரில் நம்மளை எதிர்க்கிறான், ஏதோ இந்தியாவுக்குள்ள சுதந்திரம் கேட்குறான். ஆனால் அதே நேரத்தில் இந்தியாவுக்கு வெளியில் வரும்பொழுது உலக நாடுகளுக்கு தலைமை தாங்கிற பொறுப்பு வந்து ஹிட்லரை விட இங்கிலாந்துக்கு தான் வந்து தகுதி இருக்குது அப்படின்னு நினச்சி நமக்கு சப்போர்ட் பண்ணுறான்ல. அப்போ நமக்கே வந்து ஒரு அவன் ரொம்ப பெரிய ஆள் பொழுது, எந்த இடத்துல எதை திங்க் பண்ணணும், எல்லா இடத்துலையும் நம்மளை எதிரியாக பார்க்கல அப்படின்னு உடனே சுதந்திரம் முடிஞ்ச உடனே, அதாவது இரண்டாவது உலக போர் முடிஞ்ச உடனே அவன் என்ன பண்ணிட்டான், சலுகையெல்லாம் கொடுத்துட்டான். கொடுத்துட்டு சுதந்திரம் விரைவாக நான் அவனுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டான். அப்போ அவன் மனசுலேயே போய் இடம் பிடிச்சி அவனுடைய எண்ணத்தை அப்படியே வெள்ளைக்காரன் மனசுக்குள்ளேயே அகிம்சைன்னா என்னென்னு புரிய வச்சவர் காந்தி. அப்போ அகிம்சை அது வரைக்கும் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. சுதந்திரம் வாங்கின உடனே பின்னாடி நேரு சொல்கிறாரு, உன் அகிம்சையெல்லாம் வெள்ளைக்காரன் புரிஞ்சுக்கிட்டான்,
இதை பார்டர்ல வரவன் புரிஞ்சுக்க மாட்டான்.
வெள்ளைக்காரனுக்கு இருக்கிற மூளை இவனுக்கு கிடையாது. அவன் புரிஞ்சுக்கிட்டு உனக்கு சுதந்திரம் கொடுக்குறேன், நீ ரொம்ப ஜென்டில்மேன் சொன்னான். இவன் நம்மளை சுற்றுவான், பாதுகாப்போட நாம் எல்லாம் இருக்கணும், இந்தியாவில் இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு உடனே இவர் என்ன பண்ணார்னா, உள்ளூரில் இந்த இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்கள் அந்த பிரச்சனைலாம் ஈடுபட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் அப்படி ஃபேர் பாடியோட அப்படி சுற்றிக்கிட்டு இருந்தார்ல. நேரு சொல்கிறாரு, பாதுகாப்பு இல்லாத போகாதீங்க, வெள்ளைக்காரன் வந்து எதிரியாக இருந்தாலும் நம்ம ஆள்றனோ இருந்தாலும் நமக்கு பாதுகாப்பு கொடுத்துருந்தோம்.
சார், வெள்ளைக்காரன் இருக்கிற வரைக்கும் காந்தி உயிரோடு தான் சார் இருந்தார்.
வெள்ளைக்காரன் போயிடுச்சு, நமக்கு பாதுகாப்பு இல்லைங்க, கூட பாதுகாப்புன்னு எனக்கு வேண்டியதில்லை.
வெள்ளைக்காரன் இருக்கும்போதே நம்ம பாதுகாப்பு ஃபேர் பாடியில் சுற்றிட்டோம், பாடி கார்டே இல்லாமல். இது என்ன வெள்ளைக்காரன் போன பிறகு நம்மளை யார் என்ன பண்ண போறான்னு இவர் ஓவராக சுற்றுறார், ஓவர் கான்ஃபிடென்ஸ். நேர் சொன்னார், தயவுசெய்து நம்மளுக்கு தான் மோசமானவன், 10 ரூபா 5 ரூபா கொடுத்தாங்கன்னா சுட்டு தள்ளிடுவான் அப்படின்னு. அதே மாதிரி காலி ஆகிட்டார். அதுலேருந்து என்ன தெரியுது? நேர் கற்றுக்கிட்டதுன்னா வெள்ளைக்காரன் நல்லவனுக்கு நல்லவனாக இருக்கலாம், கெட்டவனுக்கு நல்லவனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை.
நல்ல அவ்வளோதான்.
அதே நேர் உஷாராகி பாடி கார்டு போட்டுக்கிட்டார். வம்பு இது அப்படின்னு ரொம்ப சேஃப்டி பண்ணிக்கிட்டார். இதுதான் அங்கே நடந்தது. இதுதான் சாமி மலையினுடைய இது. என்னன்னாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சுருக்கமாக அது ஏதோ ஒன்று சொன்னார் அப்பனுக்கு பாடம்னு சொன்னால் சிவனுக்கு தெரியாது என்ன இருக்குது? சிவனுக்கு தெரிஞ்ச விஷயத்தில் கரெக்ஷன் சொன்னார், அவ்வளோதான். சிவனை வந்து முட்டாள்லாம் சொல்லலை, சிவனுக்கு தெரிஞ்ச விஷயத்தில் கரெக்ஷன் இருக்குல்ல. இப்போ எனக்கு வந்து வரலாறுலாம் தெரியும். எது வரைக்கும் தெரியும்? காங்கிரஸ், திமுக அது வரைக்கும் தெரியும். இப்போ உங்களுக்கு தமிழ் தேசிய அரசியல், இப்போ பண்ணுற அரசியல், சின்ன அரசியல், சீமான அரசியல், எல்லா அரசியலும் தெரியும்ல. அப்போ உங்கள்கிட்ட வந்து நான் தெரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்குல்ல. அப்போ நீ எங்கிட்ட தெரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்குல்ல. சிவன் murugan வந்து கிவ் அண்ட் டேக். அப்பா கிட்ட இருந்து நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டார்.
அந்த ஜென்ரேஷன் கிட்ட இருந்து இவரு இந்த ஜென்ரேஷன்
ஆனால் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தான் அப்பாவுக்கு பாடம் சொன்னார். நல்லா தெரிஞ்சுங்க. 5 வயசுலேயே நான் சொல்றதை கேளுன்னாருன்னா இது 10 பைசாக்கு தேராதுன்ட்டு போயிட்டு இருப்பார் சிவன். வாழ்க்கையில் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டார் சிவன்கிட்ட இருந்து. அப்புறம் வந்து அப்பா நான் நீ சொன்னதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்பா, ஆனால் நீ சிலதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்பான்னு சொல்லி அப்புறம் கொஞ்சம் சில விஷயத்த சொன்னோடனே பையன் எப்போ எவ்வளோ நாள் கழிச்சு நம்மகிட்ட கேள்வி கேட்குறான் பாரு, இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தான்ல, அவன் ஏதோ ஒரு நல்லதான் சொல்லுவான்னு அவன் சொன்னதையும் கேட்டார். அதனால் சிவன் murugan மாதிரி ஒரு அப்பம் போல உலகத்தில் வந்து உதாரணம்ன்றது பெருசு கிடைக்காது. ஒருவேளை ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் வந்து சொல்லலாம். அவங்க அப்பா பிள்ளை 2 பேரும் வந்து ராஜராஜ சோழன்கிட்ட ராஜேந்திர சோழன் 30 வருஷம் வந்து இதுவாக இருந்திருக்காரு. என்னது என்ன ஏதுன்னு கேட்காம கூடவே வந்து வெயிட் பண்ணியிருக்காரு. அந்த 2 பேருக்கும் காம்பினேஷன். ஏன்னா அவங்க சிவபக்தர்கள். இந்த சிவன் murugan காம்பினேஷனை பற்றி நம்ம பேசுகிற மாதிரி நிறைய பேசியிருப்பாங்க போல.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.